பத்திரகாளி, என்னாடி பண்ணிக்கிட்டு இருக்க?
எட்டுக்கிட்டு மிதிச்சேன்னு வையி, அப்படியே வெளியே போய் விழுந்துருவ.
ஏய், என்னடி கட்டுன புருஷனை எட்டுக்கிட்டு மிதிப்பியா? அடியாய்.
ஏறு, நீ எல்லாம் மனுஷனா இல்ல மிருகமா? எப்ப போய் காலையில வேலைக்கு போறேன்னு போன, எப்ப வந்து தொலைகிற? இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? எப்ப பாரு இதே பொழப்பு தான். குடி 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 குடிச்ச ஏன்னா அப்படி அழிஞ்சு தொலைகிறேனே தெரிய மாட்டேங்குது ஆண்டவா.
ஏய், சம்பாதிக்கிறேன், ஏன் பணம், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
என்னது ஓமனமா? நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு இந்த வீட்டுக்கு கொட்டணும், நீ ஜாலியா இப்படி குடிச்சுப்புட்டு ஊரை சுத்தணும். எனக்கு என்ன தலையெழுத்தா?
ஏய் புஷ், வாய் பேசாத. பிராமணன் சொல்லிட்டேன்.
அசு புசுன்னு இருக்கவளையெல்லாம் வச்சுக்காத சொல்லிவிட்டேன். தினந்தோறும் உனக்கு இதே ஒரு பொழப்பாலாம் இருக்குது. எப்ப பாரு இதே இதுதான். காலையில வேலைக்கு போறது, சாயங்காலம் குடிக்கிறது. கொஞ்சமாவது வீட்டுல வயசுக்கு வந்த புள்ள இருக்குது, தலைக்கு மீறி வளர்ந்த ஒரு பையன் இருக்கான்ற ஒரு எண்ணம் கொஞ்சமாவது இருக்கு. நான் லோனை வாங்கி அதை பண்ணி இதை பண்ணி அங்கே கடை வாங்கி இங்கே கடை வாங்கி குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ எந்த கவலையும் இல்லை. நாளைக்கு வாடகை கட்டணும். இந்த வாடகை கட்டுறதுக்கு ஒரு வாரம் ஆகிப்போச்சு. இன்னைக்கு நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு நானும் சரி நமக்கு கூலி வரும்போது கொடுப்போம், இல்லை இந்த ஆள் இன்னைக்கு வேலைக்கு போயிட்டான் இன்னைக்கு வாங்கி கொடுத்துடலான்ட்டு நான் இருந்தா நீ பாட்டுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ஏய் பாருடி, எதுக்குடி கத்துற? ஊர்ல எல்லாத்தையும் கேட்கணுமா? கேட்கணுமாடி? அக்கா அக்கா கம்மனு இருங்கக்கா.
என்னப்பா கம்மனு இருக்கிறது? உன்னை நம்பி ஒருத்திய கூட்டிட்டு வந்தியே, நேரங்காலமா வரணும்ன்றல, இவன் கூட சேர்ந்துக்கிட்டு நீ குடிச்சுக்கிட்டு ஆடணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அந்த புள்ள பாவம் வெளியவே போய் போய் நின்னுக்கிட்டு இன்னும் காணா இன்னும் காணான்ட்டு நின்னுக்கிட்டு இருக்குது. ஒரு வேலைக்கு போனா நேரங்காலமா வரணுன்றது இல்ல. இன்னைக்கு இப்படி இருந்துட்டு வருவ, நாளைக்கு குடிச்சுட்டு ஆடிக்கிட்டு வருவிய.
ஐயோ, இல்லைங்கக்கா, நான் குடிக்கலாம் இல்லைங்கக்கா, அண்ணன் தான்.
என்ன பெரிய நொன்னே. நம்பி ஒரு புள்ள வீட்டுல இருப்பாளே, அவ என்ன பண்ணுவா ஏது பண்ணுவான்ற எந்த எண்ணமாவது இருக்கு. இந்த ஆளோட சேர்ந்துக்கிட்டு நீ பாட்டுக்கு ஆடிக்கிட்டு திரியிற.
ஏய் என்னடி, அந்த பிள்ளைங்க முன்னாடி என்ன அசிங்கப்படுத்துறியா? அசிங்கப்படுத்துறியாடி?
தனியா வேற நான் அசிங்கப்படுத்தணும். உன் லட்சணம் தெரிஞ்சுதானே நான் பாட்டுக்கு என் வேலை ஒண்ணு நான் ஒண்ணுன்னு இருக்கேன். இப்ப இந்த பையனையும் சேர்த்துக்கிட்டு இப்படி இந்த வேலை பார்த்து விட்டுட்டுனா அப்புறம் என்ன அர்த்தம்? நாளைக்கு அவனும் குடிச்சுக்கிட்டு ஆடணுமா? நீயே கல்யாணம் பண்ணி வச்சு அதுங்க வாழ்க்கை நீயே அழிச்சு விட்டுறிய.
உனக்கு ஆசைடி, உனக்கு ஆசை, அதுங்க பிரியணும்னு உனக்கு ஆசை. நீ தான் சொல்லிக்கிட்டே இருக்கியே அதுங்களை பிரிக்கணும்னு.
அத்தி, நான் பிரிக்கணும்னு நினைக்கிறேனா? கேரு வார்த்தை ஓவரா போய்கிட்டு இருக்கு, வெளி ரோட்டி போடுவேன். என்னைய பத்தி உனக்கு தெரியும்.
ஏய், என்னை பத்தி உனக்கு தெரியாது. டேய் விட்றா, என்ன விட்றா. இன்னைக்கு அவளை அடிக்கிற அடியில நீ துண்டக்கணும் துணியை கண்ணு நீ வீட்டை விட்டு ஓடணும்டி.
அதுதானே உனக்கு ஆசை, நான் வீட்டை விட்டு போகணும். எப்ப பார்த்தாலும் இதே தானே. என்னமோ நீ கட்டி போட்ட வீடு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
அக்கா அக்கா, யாராவது ஒருத்தராவது அமைதியா இருங்கக்கா.
பார்த்தல்லப்பா, காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் இந்த வீட்டுக்கு மாடா உழைச்சு ஓடா தேயிறேன். ஆனா என்னை வீட்டை விட்டு துரத்துவானாமல. இங்க பாரு, நான் மட்டும் வீட்டை விட்டு போனேன்னு வையி, சோத்துக்கு சிங்கி அடிப்பீங்க குடும்பமே சேர்ந்துக்கிட்டு, தெரியுமில்ல?
ஏய், அப்ப இந்த குடும்பமே வான் சம்பளத்துல தான் ஓடுது. நான் சம்பாரிச்சதும் கொடுக்கல. நான் சம்பாரிச்சு கொடுக்காம நீ இந்த சேலையெல்லாம் கட்டிக்கிட்டு தெரியுறியாடி? ம்.
நீ எல்லாம் திருந்தியே தொலைய மாட்ட. இந்த ஆளை அப்படியே விட்டுவிட்டு போப்பா நீ முதல்ல. நாளைக்கெல்லாம் இந்த ஆளோட வேலைக்கு வரேன், அங்கே வரேன், இங்கே வரேன்னு வந்துக்கிட்டு இருக்காத சொல்லிவிட்டேன். வேற ஏதாவது நல்ல வேலையா பார்த்து போ. இந்த ஆளோட வந்தால் இந்த ஆளோட புத்தி தான் உனக்கு வரும்.
ஆத்துக்கிட்டே இருக்கேன்னு ஓவர பிடிச்சிட்டு இருக்க. டேய் தம்பி விடுறா, இன்னைக்கு சாத்தி போட விடுறா.
இங்க பாரு, வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு போய் படு சொல்லிவிட்டேன். எரிச்சலை கிண்டாம.
ஏய் பாய்.
என்னடா இது, என்ன இப்படியெல்லாம் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிறாங்க? ஷோ, இதெல்லாம் பார்க்கவே ஒரு மாதிரியா இருக்கு. எங்கள் வீட்டில் இந்த மாதிரிலாம் எதுவுமே இருந்ததில்லை. இவங்க என்ன இப்படி? ஐயோ.
அக்கா ஒன்றும் இல்லைக்கா, நான் அவரை உள்ள படுக்க வச்சிடுறேன்.
ஏய் விடியட்டுண்டி விடியட்டும். உன்னை அடிச்சு உங்க அப்பா அந்த வீட்டுக்கு நான் துரத்தல. நான் மனுஷனா இருக்க மாட்டேன்டி, மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
பாத்தியாம்மா, இதே அக்க போறதுதான் தினமும் இந்த குடி குடி குடின்னு. இந்த குடியை எவன் தான் கண்டுபிடிச்சான்னு தெரியல. காலையில போனா ராத்திரி இப்படித்தான் வருவானுங்க. காலையில பட்டையை போட்டுக்கிட்டு போயிடுவானுங்க நல்லவங்க மாதிரி. சாயங்காலம் வரும்போது உள்ள பட்டையை இறக்கிக்கிட்டு வருவானுங்க. ஐயோ ஆண்டவனே, எங்க காலமே இப்படியே தான் ஓடுது. ஒவ்வொரு நிமிஷமும் இவங்க வேலைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள திக்கு திக்கு திக்குன்னு எந்த நேரத்தில் எது நடக்கும், எந்த நேரத்தில் எவன் பிரச்சனை பண்ணுவான்னு பயந்துக்கிட்டே வாழ்றது தான் எங்களோட வாழ்க்கை. குடிக்காதீங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறானுங்க. ஆண்டவனே, எங்கள் தலையெழுத்தை பாரு எப்படி இருக்குன்னு.
அக்கா அண்ணனை படுக்க வச்சுட்டேன். அண்ணன் எதுவும் சாப்பிடல, சாப்பிட்றதுக்கு மட்டும் ஏதாவது கொடுத்துருங்க.
ஆமாம், குடிச்சுவிட்டு ஆடிட்டு வரவனுக்கு வயிறு நிறைய சோத்தை போட்டா நாளைக்கு மட்டும் என்ன குடிக்காமையே வருவான்? குடிச்சிட்டு ஆடிக்கிட்டு தானே வருவான். வயிறு வந்து எங்கிட்ட போய் சேரட்டும்.
சரிங்கக்கா, டைம் ஆயிடுச்சு, அப்படியே நாங்களும் கிளம்புறோம்.
இங்க பாருப்பா, நீ இந்த புள்ளைய லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி கூட்டிக்கிட்டு வந்திருக்க. அவங்க வீட்டில் எப்படி இருக்குமோ என்னமோன்னு எனக்கு தெரியாது, உனக்கு தான் தெரியும். அந்த பிள்ளை இப்படி ஒத்தையில விட்டுட்டு போனா என்ன அர்த்தம்? நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் பார்த்துக்க மாட்டோம்னு சொல்லலை. இருந்தாலும் நீ பக்கத்தில் இருக்க மாதிரி வருமா? இவனுங்களோடலாம் சேர்ந்துக்கிட்டு நீ குடி கிடின்னு பழகிக்காத, சரியா? நேரங்காலமாக வீடு வந்து சேரு. பாவம் புள்ள தழுவிச்சு போயிட்டா, கூட்டிக்கிட்டு போ.
ஆ சரிங்கக்கா.
சரி, சாப்பாடு போட்டு தரேன், குழம்பெல்லாம் இருக்கு, ஊற்றி தரேன், போகும்போது எடுத்துக்கிட்டு போங்க.
சரிங்கக்கா, அங்கேயே செஞ்சு வச்சுட்டு தான் வந்தேன் காலையில.
அது இருக்கட்டும், நான் தான் முட்டை குழம்பு தான் வச்சேன், எடுத்துட்டு போங்க. இரு வாரேன்.
அமுதா, சாரி அமுதா.
இந்தாம்மா முட்டை குழம்பு. நேரம் கட்ட நேரத்தில் அங்கிட்டு போகிறது, வேப்பிலை எதுவும் அங்கிட்டு இருக்கும், ஆணி எதுவும் தலையில் சொருவிக்கிட்டு அந்த சைடில் இருக்கும் ஆணி, அதை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு போயிட்டு வாங்க.
சரிங்கக்கா, அப்போ நான் வாரேன்.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க.
அக்கா வரேங்க்கா.
ஆ சரியா. அப்பா ஆண்டவனே, இந்த மாமியார் கிழவி எங்கே போணுச்சு? இந்நேரத்துக்கு படுத்தே தூங்கி இருக்கும், இன்ன வரைக்கும் வெளியே போய் சுற்றிக்கிட்டு கிடக்குதே. போனோமா வந்தோமான்னு இருக்கிறது இல்லை, எங்கிட்டு தான் போய் புரணி பேசிக்கிட்டு தெரியுதுன்னு தெரியல. வீட்டோடையே இருக்காது, ஏதாவது பிரச்சனை இழுத்துட்டு வரட்டும், அப்புறம் பாரு அடிச்சே துரத்தி போடுறேன்.
என்னடா இது, என்னமோ நாத்து அடிக்குது. இவன் மேலதான் ஏதோ கெட்ட நாத்தம் அடிக்குதே. டேய் துரை துரை.
என்ன கெட்ட வாடை? ஏங்க என்ன ஒரு மாதிரி கெட்ட நாத்தடிக்குது?
சி, இவன் மேலதாண்டி நாத்து அடிக்குது. விழுந்துட்டு எதுவும் வந்துட்டானா?
துரை இங்க பாரு.
யாரு யாரு?
என்னடி குரல் எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு.
ஏய் தம்பி, என்னடாப்பா என்ன ஆச்சு? உடம்பு கிடந்தது முடியலையா என்ன?
அம்மா அம்மா நீயா? ஏம்மா உனக்கே நல்லா இருக்காம்மா?
என்னடி இவன் பேசிக்கிட்டு இருக்கான்?
அம்மா நீயே சொல்லு, உன் புருஷன் எனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி ஒன்று இருக்காம்மா? ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணிலும் சுண்ணாம்பு வச்சு என் வாழ்க்கைய அழிச்சிட்டாதுமா அந்த ஆளு.
ஏய் அறிவு கெட்டவனே, என்னடா என்னடா பேசிக்கிட்டு இருக்க? உங்க அப்பா இருடாது, நான் இல்ல.
அம்மா இது எனக்கு தெரியுமா, உனக்கு மட்டும்தாம்மா இந்த வீட்லயே என் மேலே பாசம். தங்கச்சி தங்கச்சின்னு நான் அம்முட்டு உயிரா இருந்தம்மா. ஆனா படுபாவி வெளியே போயிட்டாலம்மா.
ஏண்டி இவன் குடிச்சிட்டு வந்திருக்காண்டி.
அடேய் குடிச்சிட்டு வந்திருக்கியாடா?
ஆமா பண்ணா.
டேய், இந்த வீட்டுல யாருக்கும் அந்த பழக்கமே இல்லடா. என்னடா பழக்கம் பழகிட்டு இருக்க?
என்னையா உனக்கு பிரச்சனை? உன்னாலதான் நான் இப்படி வந்து நின்றுருக்கேன். நீ ஓர வஞ்சனக்காரன், நீ எல்லாம் விளங்கவே மாட்ட, நீ நல்லாவே இருக்க மாட்ட.
ஆத்தி, என்னங்க இவன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான்?
இங்க பாருடி, இவன் போற போக்கு சரியில்லடி. இப்படியே விட்டான்னு வச்சுக்க இவன் குடியாரவனாவே ஆயிடுவாண்டி. இந்த சொத்து பத்து எல்லாம் இவன் பேர்ல எழுதி வச்சு இவன் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவான்னு பார்த்தா இப்படி குடிகாரனா வந்து நிக்கிறானேடி. இதெல்லாம் பாக்குறதுக்கு பேசாட்டுக்கு செத்து போயிடலாம் போல இருக்கு. கஷ்டப்பட்டு எம்புட்டு பணத்தை சேர்த்து வச்சிருக்கோம். கடைசியில இவன் எந்த நிலைமையில வந்து நிக்கிறான் பாரு. இவனுக்கு கூடிய சீக்கிரத்துல கால் கட்டு போட்டே ஆகணும்டி, போட்டே ஆகணும். வீட்டுக்கு ஒரு புள்ள வந்தாதான் இவனை அடக்கி ஒழுக்க முடியும். நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. நாளைக்கு எதுக்கு ஏற்பாடு நான் பண்றேன்.
ஆமாங்க, ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி தான் ஆகணும்.
அமுதா, சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன். வா அமுதா, சாப்பிடுவேன். அமுதா, உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், வா சாப்பிட. அமுதா, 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 உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன அமுதாச்சு, இவ்வளோ நேரம் ஆகி போச்சு, உனக்கு பசி எடுக்கும்ல, வாமா சாப்பிட.
எனக்கு ஒண்ணு வேணாம், நீயே தின்னு.
என்ன அமுதா, ஏன் இப்படி பேசுற?
வெளியில போனா நேரங்காலமா வர தெரியாதா? எவ்வளோ நேரம் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கிறது? எத்தனை தடவை தான் வெளியே வெளியே வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போறது? கொஞ்சமா உனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு வேணாம். நம்மளை நம்பி ஒருத்தி வந்தாலே காலையில போனோமே, என்ன பண்ணும் ஏது பண்ணும்னு அவளுக்கு தெரிய வேண்டாம்.
ஐயோ, நான் அப்பயே கிளம்புறேன்னு தான் சொன்னேன். அவங்க தான் கேட்கல. இருடு இரு இரு, எல்லாம் ஒன்னா போல ஒன்னா போலன்னு. அதான்.
பாட்டுக்கு அங்க விட்டுட்டு போயிட்டேன். அவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் என்கிட்ட ஒரு மாதிரி பேசுறாங்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்கவும் மாட்டேங்குது. இதுல வேற நீயும் எனக்கு என்ன வந்துச்சுன்னு அங்க போய் உட்காந்துக்கிற. எனக்கு இதெல்லாம் என்ன தலை எழுத்தா? அதுவும் இல்லாம குடிச்சிட்டு கலீஜா வீட்டுல சண்டை போட்டுக்கிட்டு என் வீட்டுல எல்லாம் இந்த மாதிரி ஒரு நாள் நடந்ததில்ல. சிரிச்சு சந்தோஷமா கலகலன்னு இருந்திருக்கும். இங்கெல்லாம் எனக்கு நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கு.
என்ன அமுதா இப்படி பேசுற?
நம்மளுக்கு இவங்களை தவிர வேற யாரு இடம் கொடுத்து எல்லாம் பண்ணா? நமக்காக எவ்வளோ பண்ணியிருக்காங்க.
இப்படியெல்லாம் என்னால இருக்க முடியாது, என்னால இப்படியெல்லாம் வாழ முடியாது சொல்லிட்டேன்.
என்னம்மா இப்படி பேசுற?
அதுவும் இல்லாம குடிச்சிட்டு சீ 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 சீ. இவங்க சொல்ற மாதிரி நீயும் நாளைக்கு இந்த மாதிரி தானே வந்து நிப்ப.
என்ன முதா இப்படி பேசுற? அவங்க குடின்னு சொன்னாங்க, ஆனாலும் நான் உனக்காக குடிக்கலாம் மாட்டேன்னு சொல்லிட்டேம்மா. அப்படிலாம் இருந்தா எனக்கு என்ன குடிக்க தெரியாதா ஒன்னா?
போதும் இந்த நடிப்பெல்லாம். எனக்கெல்லாம் இதெல்லாம் பிடிக்கவே இல்லை.
எம்மாடி, வேற பக்கம்லாம் போனா சம்பளமே கொடுக்க மாட்டாங்கம்மா. இவரு தான் இன்னைக்கு 750 ரூபா சம்பளம் கொடுத்தாரு. உனக்காக நான் செருப்பெல்லாம் வாங்கணும், வெளியெல்லாம் கூட்டிட்டு போகணும், துணிமணியெல்லாம் எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தேன். ஆனா லேட் ஆகி போச்சு. இப்படி பேசுனா எப்படிம்மா?
ஐயோ, நான் பார்க்காத காசு ஒன்றும் இல்லை. இப்படியெல்லாம் பண்ணாத, நேரம் கிளம்ப வீடு வந்து சேரு. அவங்க எங்கிட்ட போய் சுத்துறாங்க, என்னமோ பண்ணட்டும்.
ம் சரி, இனிமே நான் ஒழுங்கா இருக்கேன், போதுமா? நீ வெறும் வயித்தோட இருக்க. நேரத்துக்கு அங்கேயே இருந்தா நல்லா பாலும் பழமும்னா கொடுத்துருப்பாங்க. நேரத்துக்கு நீ தூங்கி இருப்ப. இங்க இவ்வளோ நேரம் முழிச்சுக்கிட்டு இருக்க. வா, எந்திரிச்சு வா.
ஆனால் ஒன்று, இனிமேல் நீ இப்படி இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
சரி, ஓகே, இனி நான் எதுவும் பண்ணல, ஓகேவா? போதுமா?
ம்.